Dear குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். Today I'd like to give a brief idea regarding concept of trophic level in an ecosystem. சூழல் மண்டலத்தில் ஊட்டமட்ட தொடர்பான கருத்துரு உங்களுக்கு கூறலாம் என இருக்கிறேன். இது எக்கோசிஸ்டம் என்று அழைக்கப்படுகின்ற சூழல் மண்டலத்தின் கீழும் வரக்கூடிய ஒரு கருத்துரு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப கான்செப்ட் ஆஃப் trophiclevel, ஊட்டமட்டம் அப்படின்னு இருக்கு. அப்ப ஊட்டமட்டம் அப்படின்னா என்ன சார்? அது trophiclevel அப்படின்னா என்ன சொல்லுவா? The position of an organism in the food chain is said to be trophic level. The position of an organism in the food chain is said to be trophic level. உணவு சங்கிலியில் உயிரினங்கள் அமைந்திருக்கும் இடம் ஊட்டமட்டம் என்று அழைக்கப்படும். அவங்க ப்ரொடியூசரா இருக்கலாம், உற்பத்தியாளர், கன்சியூமரா இருக்கலாம், நுகர்வோர்களாக இருக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொசிஷன் இருக்கு. அப்ப ஃபுட் செயின் உங்களுக்கு தெரியும். The flow of energy from the producer to consumer form a chain like structure called food chain. ஆற்றலானது உணவின் மூலமாக உற்பத்தியாளர்களிடமிருந்து நுகர்வோருக்கு கடத்தப்படுகின்ற சமயத்தில் ஒரு சங்கிலி போன்ற அமைப்பு உருவாகிறது. அதைத்தான் நாம் உணவு சங்கிலி என்று அழைக்கிறோம். அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லெவல் இருக்கு. T1, T2, T3, T4 அப்படின்னு இங்க 4 லெவல் காமிச்சிருக்கான். இதை தான் ட்ரோபிக் லெவல்னு சொல்லுவா, ஊட்டமட்டம் என்று கூறுவார்கள். அப்படின்னா என்ன? இந்த ஃபுட் செயின்ல ஒவ்வொரு ஆர்கானிசத்துக்கும் ஒரு பிளேஸ் இருக்கு, ஒரு பொசிஷன் இருக்கு. அந்த பொசிஷனை தான், அந்த இருப்பிடத்தை தான் நாம் என்னவென்று கூறுகிறோம், ட்ரோபிக் லெவல் என அழைக்கிறோம். அதாவது ஊட்டமட்டம் என்று அழைக்கிறார்கள். The number of trophic level is equal to number of steps in food chain. இந்த ட்ரோபிக் லெவல் எடுத்தோம்னா ஊட்ட மட்டங்களின் எண்ணிக்கை 1, 2, 3, 4 is equal to உணவு சங்கிலியின் படிநிலை எண்ணிக்கை. எவ்வளவு படி காணப்படுகிறது? First, second, third, fourth. இங்க பாருங்க, இங்க 4 இருந்தா இதுவும் 4 இருக்கும். அதாவது number of trophic level is equal to the number of steps in food chain. அதாவது ஊட்ட மட்டங்களின் எண்ணிக்கை என்பது உணவு சங்கிலியின் படிநிலைகளின் எண்ணிக்கைக்கு சமமாக இருக்கும். இங்க பாருங்களேன், 4 ட்ரோபிக் லெவல் இருக்கா, இங்க 4 மட்டம் இருக்கு பாருங்க. இது 4 ட்ரோபிக் லெவல், 4 ஊட்ட மட்டம்னு சொல்லுவோம். இது ஒவ்வொரு பொசிஷன் சொல்லியிருக்கோம். உணவு சங்கிலியின் படிநிலை அமைப்புங்கிற சமயத்துல என்ன ஆகும்னா, that is number of steps in food chain. இது ஆட்டோட்ரோப் உற்பத்தியாளர், இதை சாப்பிட்ற ஹெர்பிவோர் தாவர உண்ணி, இதை சாப்பிட்ற பிரைமரி கார்னிவோர் முதலாம் நிலை விலங்குண்ணி, அதை சாப்பிட்ற இரண்டாம் நிலை கார்னிவோர் த செகண்டரி ஊனுண்ணி. இதை தவிர என்ன இருக்குன்னா அனைத்துண்ணின்னு ஒருத்தர் இருப்பார், ஆம்னிவோர்ஸ் இருப்பா. அவ எல்லா ஸ்டேஜ்லயும் வருவான். அவ பிளான்ட்டையும் சாப்பிடுவா, ஹெர்பிவோரையும் சாப்பிடுவா, பிரைமரி கார்னிவோரையும் சாப்பிடுவா, ஆம்னிவோரையும் சாப்பிடுவா, சாரி செகண்டரி கார்னிவோரையும் சாப்பிடுவா. அனைத்துண்ணினா எல்லாத்தையும் சாப்பிடுவான். அப்ப இது எல்லா ஸ்டேஜ்லயும் வரும். இதையும் திங்கும், இதையும் திங்கும், இதையும் திங்கும், இதையும் திங்கும். ஸோ இதை தான் நம்ம கான்செப்ட் ஆஃப் ட்ரோபிக் லெவல்ல முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. அப்ப trophiclevel அப்படின்னா எதை ரெப்ரசன்ட் பண்றது? The position of an organism in the food chain. உணவுச் சங்கிலியில் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒரு இருப்பிடம் காணப்படுகிறது. அந்த உணவுச் சங்கிலியில் உயிரினங்கள் அமைந்திருக்கும் இருப்பிடத்தை தாம் நாம் ஊட்ட நிலை என அழைக்கிறோம். இங்க பாரு, T1 trophic level 1 producer, உற்பத்தியாளர்கள் இருப்பார்கள். தென் பிரைமரி கன்சூமர், முதலாம் நிலை நுகர்வோர் T2 இருக்கும். செகண்டரி கன்சூமர், இரண்டாம் நிலை நுகர்வோராக யார் இருப்பார்கள் என்றால் அது தேர்ட் ட்ரோபிக் லெவல்ல இருக்கும். அண்ட் டெர்ஷியரி கன்சூமர், மூன்றாம் நிலை கன்சூமர் என்பது ட்ரோபிக் லெவல் அடுத்ததில் வருவார். Trophic 1, trophic 2, trophic 3, trophic 4. அதாவது ஊட்டநிலை 1, 2, 3, 4. இதை முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும்பா. இதான் இதுல வேற எதுவும் ஸ்பெஷலா தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை. அப்ப trophiclevel ஊட்ட நிலை என்றால் என்ன? உணவு சங்கிலியில் உயிரினங்கள் அமைந்திருக்கும் இடம் அல்லது நிலை. வேற என்ன முக்கியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இதை பொறுத்த வரையும் the position of an organism in the food chain, உணவு சங்கிலியில் உயிரினங்கள் அமைந்திருக்கும் இடத்தை தாம் நாம் trophiclevel என அழைக்கிறோம். This trophic level is always equal to, மறந்துடாதீங்க, number of steps in food chain. ஊட்டநிலை என்பது இந்த உணவுச் சங்கிலியில் காணப்படுகின்ற படிகளின் எண்ணிக்கையினை பொறுத்தது. இதுவும் இதுவும் எப்பொழுதும் சமமாக இருக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். இதான் ஃபர்ஸ்ட் இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான சின்ன கான்செப்ட் தாண்டா. Next energy flow. Energy ஃப்ளோனா என்ன சொல்லுவான்னா ஆற்றல் ஓட்டம் என்று தமிழிலே அழைக்கப்படும். எனர்ஜி ஃப்ளோ அப்படின்னு சொன்னா ஆற்றலானது எவ்வாறு ஓடுகிறது என்று வைத்துக் கொள்ளலாம். Transfer of energy in an ecosystem between trophic levels. ஆற்றலானது ஊட்ட மட்டங்களுக்கிடையே பரிமாற்றம் அடைதல் என்று தமிழிலே கூறுவார்கள். Transfer of energy in an ecosystem between trophic levels. ஆற்றல் ஊட்ட மட்டங்களுக்கிடையே பரிமாற்றம் செய்யப்படுதல். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபர்ஸ்ட் சூரிய ஒளியில ஆற்றல் இருக்கு, sunlight. The solar energy into chemical converted into chemical energy by plants. தாவரங்கள் ஒளி ஆற்றலை வேதி ஆற்றலாக மாற்றுகின்றன. இதான் ப்ரொடியூசர் ஃபர்ஸ்ட் ட்ராபிக்ல வருவான். இருக்கு பாருங்களேன், செடியை ஞாபகம். இந்த செடியை யார் சாப்பிடுவா? ஹெர்பிவோர் சாப்பிடுவா. ஹெர்பிவோரை யார் சாப்பிடுவா? கார்னிவோர் சாப்பிடுவா. இதை யார் சாப்பிடலாம்? ஆம்னிவோரும் சாப்பிடலாம். அது எப்படி வேணாலும் இருக்கலாம்னு வச்சுக்கோயேன். இது மூணு. அப்ப ஹெர்பிவோர், carnivore, omnivore. இவ எல்லாரும் செத்து போன அப்புறமா எங்க போகும்? டீகம்போசர், சிதைப்பான்கள். அப்ப ஆற்றல் சன்லேருந்து எங்க வருது? பிளான்ட்டுக்கு வருது. பிளான்ட்லேருந்து எங்க போறது? ஹெர்பிவோர், தாவர உண்ணிக்கு போறது. தாவர உண்ணிலேருந்து எங்க போறது? கார்னிவோர், விலங்குண்ணிக்கு செய்கிறது. இவ அத்தனை பேரும் செத்து அப்புறம் இதை தவிர ஆம்னிவோர், அனைத்துண்ணியும் இருப்பாங்க. கடைசியில் இவ அத்தனை பேரும் செத்து போனோடனே எங்க வந்துடும்? டீகம்போசர், சிதைப்பான்கள், பாக்டீரியா அண்ட் ஃபங்கை. ஒரு லெவல்ல இருந்து இன்னொரு லெவலுக்கு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் ஆகிறப்ப loss of energy takes place, ஆற்றலானது இழக்கப்படும். அதுதான் இங்க ஹீட் ஹீட் ஹீட்டு கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு எனர்ஜி ஃப்ளோ ஆகிற சமயத்துல கிட்டத்தட்ட 90% ஆஃப் எனர்ஜி லாஸ் ஆயிடும். 90% ஆற்றலானது இழக்கப்படும். Just 10% alone transferred. இதுக்கு தான் எனர்ஜி ஃப்ளோ கொடுத்துருக்கா, மறந்துடாதீங்க. Solar energy into chemical energy, photosynthesis. ஒளி ஆற்றல் வேதி ஆற்றலாக மாற்றப்படுவதற்கு ஒளிச்சேர்க்கை என்ற பெயர். Conversion of chemical energy into kinetic energy is said to be respiration. வேதி ஆற்றலானது இயங்கு ஆற்றலாக மாற்றப்படுகின்ற ஒரு நிகழ்விற்கு சுவாசித்தல் என்று பெயர். எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்ல எப்பயும் லாஸ் ஆஃப் எனர்ஜி இருக்கும், ஆற்றல் இழப்பு இருக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்புறம் எனர்ஜி ஃப்ளோவை வச்சுண்டு ஆற்றல் எவ்வாறு கடத்தப்படுகிறது அதை அடிப்படையாக கொண்டு என்ன பண்ணிருக்காங்க, நம்ம புக்ல ரெண்டு லா ப்ரப்போஸ் பண்ணிருக்கான். அதாவது லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ் என்று கூறுவார்கள், வெப்ப இயக்க விதி என்று அழைக்கப்படும். Storage and loss of energy, law of thermodynamics, அதாவது வெப்ப இயக்க விதி என்ன கூறுகிறது என்றால் storage and loss of energy, உணவு எவ்வாறு சேமிக்கப்படுகிறது, ஆற்றல் எவ்வாறு இழக்கப்படுகிறது, அதாவது ஆற்றல் சேமிப்பு, ஆற்றல் இழப்பு. ஃபர்ஸ்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ், வெப்ப இயக்க விதியின் நம்பர் 1 ஃபர்ஸ்ட் லா கொடுத்திருக்கா. Energy can be transmitted from one ecosystem to another in various forms, but it cannot be destroyed or created. சின்ன கிளாஸ்ல நீ படிச்சதுதான். ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாதுன்னா என்ன ஆகும்? இப்ப என்ன நடக்கிறது? ஆற்றல் ஒரு வகை ஆற்றலிலிருந்து மற்றொரு வகை ஆற்றலாக மாறும். அதான் ஃபர்ஸ்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ் ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ ஃபர்ஸ்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ் என்ன சொல்றது? அதாவது வெப்ப இயக்கவியல் விதி ஒன்று. Energy can be transmitted from one system to another in various forms. ஒரு சூழலிலிருந்து மற்றொரு சூழலிற்கு ஆற்றலானது செல்லும். அது முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும். அல்லது ஒரு ஆற்றல் மற்றொரு வகை ஆற்றலாக மாற்றப்படும். But it cannot be destroyed or created. ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு வகை ஆற்றல் மற்றொரு வகை ஆற்றலாக மாற்றப்படும். அதான் கொடுத்திருக்கான். As a result, the quantity of energy present in the universe is constant. அப்ப உலகிலே காணப்படுகின்ற, பேரண்டத்திலே காணப்படுகின்ற ஆற்றலின் அளவு எப்பொழுதும் நிலையாக இருக்கும்.
ஒரு ஃபார்ம்ல இருந்து இன்னொரு ஃபார்முக்கு மாறும். Solar energy into chemical energy, chemical energy into kinetic energy, kinetic energy into mechanical energy. ஒளி ஆற்றல் வேதி ஆற்றலாக மாறும், வேதி ஆற்றல் இயங்கும் ஆற்றல் இயங்கு ஆற்றலாக மாறும். அது மாறிட்டே இருக்குமே தவிர அதை ஆக்க முடியாது, அழிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கா. இது நம்ம சின்ன கிளாஸ்ல பார்த்ததுதான். அந்த விதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு தான் படம் கொடுத்துருக்கா. ரெண்டாவது எனர்ஜி ஃப்ளோ, அந்த ஆற்றல் ஓட்டத்திலே இரண்டாவது ஒன்று கொடுத்திருக்கிறார்கள். இது ரொம்ப முக்கியமான ஞாபகம் வச்சுக்கணும். Energy transformation results in the reduction of the free energy of the system. Usually, energy transformation cannot be 100% efficient. அடுத்தது பார்ப்போம் எக்ஸாம்பிள் 10% லா. அதாவது ஒவ்வொரு ஆற்றல் மாற்றத்தின் பொழுதும் அமைப்பில் உள்ள கட்டிலா ஆற்றலின் அளவு குறைக்கப்படும். Energy transformation results in the reduction of free energy of the system. அதாவது ஒவ்வொரு ஆற்றல் மாற்றத்தின் பொழுதும் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு செல்லுகின்ற சமயத்தில், ப்ரொடியூசர் டு கன்சியூமர், உற்பத்தியாளர்களிடமிருந்து நுகர்வோர்களுக்கு செல்லுகின்ற சமயத்திலே என்ன ஆகும்னா கட்டிலா ஆற்றலின் அளவானது குறைக்கப்படும். கம்ப்ளீட்டா அப்படியே எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் இருக்காது, நடுவுல எனர்ஜி லாஸ், ஆற்றல் இழப்பானது இருக்கும். ஆற்றல் மாற்றம் என்பது 100% இருப்பதற்கான சாத்தியக்கூறு இல்லை. அப்ப எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஆற்றல் மாற்றம் நிகழ்கிறது from one system to the other, ஒரு மட்டத்திலிருந்து மற்றொரு மட்டத்திற்கு செல்கிறது. Results in the reduction of the free energy of the system. அவ்வாறு ஆற்றல் மாற்றம் நடைபெறுகின்ற சமயத்தில் கட்டிலா ஆற்றல் ஆனது முழுமையாக அப்படியே கடத்தப்படாது. Usually energy transformation cannot be 100% efficient. அதாவது ஆற்றல் மாற்றம் என்பது 100% இருப்பதற்கான சாத்தியக்கூறே இல்லை. அதான் இங்க சொல்லியிருக்கா. அப்ப சன்லைட் இருக்கு பாருங்களேன், இதை அப்படியே கொடுத்துருக்கா பாருங்க. சன்னுலேருந்து பிளான்ட்டுக்கு வரப்ப 10% வரும். அந்த பிளான்ட்ல இருந்து இங்க போறப்ப ஜஸ்ட் 1% போகும் ஹெர்பிவோருக்கு. ஹெர்பிவோர்ல இருந்து கார்னிவோருக்கு போறப்ப 0.1% போகும். அதுக்கப்புறம் ஆம்னிவோருக்கு போறோம் ஆர் டீகம்போசர்ஸ்க்கு போறோம்னா 0.01% தான் போகும். அப்ப ஒரு சிஸ்டத்துல இருந்து இன்னொரு சிஸ்டத்துக்கு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் ஆறப்ப ஆற்றல் மாற்றம் நிகழ்கின்ற சமயத்தில் 90% எனர்ஜி is lost. 90% ஆற்றலானது இழக்கப்படும் in the form of heat, வெப்பமாக ஆற்றல் இழக்கப்படும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப 100% energy transfer is not possible. 100% ஆற்றல் மாற்றம் என்பது நடைபெறாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை வச்சுட்டு தான் இந்த 10% லா வந்தது. இந்த லாவை பாருங்க. This law was proposed by Lindeman. Lindeman ஒரு சயின்டிஸ்ட் 1942ல இந்த லாவை ப்ரப்போஸ் பண்ணார். It states that during transfer of food energy from one trophic level to the other, only 10% stored at every level and rest of them 90% is lost in respiration, decomposition and in the form of heat. Hence, the law is called 10% law. உணவு வழியாக ஆற்றலானது ஒரு மட்டத்திலிருந்து மற்றொரு மட்டத்திற்கு கடத்தப்படும் பொழுது 10% மட்டுமே ஒவ்வொரு மட்டத்திலும் சேமித்து வைக்கப்படும். அப்ப ஒரு ஆற்றல் மட்டத்திலிருந்து இன்னொரு ஆற்றல் மட்டம், from one trophic level to another trophic level, from the producer to the primary consumer to the secondary consumer to the tertiary consumer. உற்பத்தியாளர்களிலிருந்து முதலாம் நிலை நுகர்வோர், இரண்டாம் நிலை நுகர்வோர், மூன்றாம் நிலை நுகர்வோருக்கு செல்லுகின்ற சமயத்தில் ஒவ்வொரு லெவல்லையும் ஜஸ்ட் 10% ஸ்டோர், 10% மட்டும்தான் ஒவ்வொரு மட்டத்திலும் சேமித்து வைக்கப்படும். அப்ப பாக்கி என்ன ஆகும்? The remaining 90% is lost in respiration, சுவாசித்தலின் பொழுதோ, டீகம்போசிஷன் சிதைவடைதலின் பொழுதோ, அல்லது ஆற்றல் வெளிப்படுவதன் மூலமாகவும் இழக்கப்படும். அப்ப one system to another system energy transfer ஆகிறப்ப just 10% is stored in each trophic level. ஒரு ஆற்றல் மட்டத்திலிருந்து இன்னொரு ஆற்றல் மட்டத்திற்கு ஆற்றலானது கடத்தப்படுகின்ற சமயத்திலே 10% மட்டும்தான் சேமித்து வைக்கப்படும். பாக்கி எல்லாம் என்னாகும்? ஆற்றலானது இழக்கப்படும். ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை 10% லா என்று கூறுவார்கள். ஓகே, இதான்ப்பா நீங்க முக்கியமா இந்த கான்செப்ட்ல தெரிஞ்சுக்க வேண்டியது. Thanks a lot for hearing. Thank you very much. நல்லா படிங்கோ. Best wishes. அடுத்த கான்செப்டை நெக்ஸ்ட் கிளாஸ் பார்ப்போம். Thank you, thank you.